ஹஸரத் தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு. சென்னையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் மாமல்லபுரத்துக்கு அருகிலுள்ள கோவளத்தில் தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தர்கா காணப்படுகின்றது. தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல் ஹஸ்ராஜ் எனும் அரேபிய குலமரபைச் சேர்ந்தவர். அவர்களுடைய தந்தையார் பெயர் யுவார் என்றும் ஜயீத் இப்ன் அசீம் அன்சாரி என்றும் கூறப்படுகின்றது. இளம் வயதிலேயே மெய்ஞானத் திறன் பெற்ற தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு போர் வீரராகவும் இருந்தார். நபித்தோழர்களான முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்களுடன் பத்ர் போரில் அவர் கலந்து கொண்டார்கள். தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு ஆலமுல் ஜின் எனப்படும் ஜின் வர்க்கத்தினரின் மறைவிடத்தில் ஐந்து ஆண்டுகள் தங்கி இஸ்லாமிய போதனைகளை வழங்கி வந்தார். அவர் அங்கு செல்வதற்கு முன் ஒரு புனித மோதிரத்தை நபிகள் நாயகம் செய்யதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பளிப்பாக வழங்கினார். இறுதி நாள் வரை அதை விரலில் அணிந்திருக்கும்படியும் கூறினார்கள். அது அவருக்கு பலமாகவும் பாதுகாப்பாகவும் அமைந்தது. கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சிக் காலத்தில் அரேபியாவிலிருந்து ஆசிய கண்டத்திற்கு பயணம் செய்ய விரும்பிய தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதன்படி சிந்து பிரதேசத்திற்கு வந்து பதினெட்டு ஆண்டுகள் தங்கி திருப்பணியாற்றினார்கள். பல அற்புதங்களை நிகழ்த்தி எண்ணற்ற மக்களுக்கு பரிகாரம் வழங்கி வந்த தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது மறைவுக்குப் பிறகு சீடர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை முறையாக எடுத்துரைத்தார்கள். குறிப்பாக தமது உடலை ஒரு பேழையில் வைத்து கடலில் சேர்த்துவிட வேண்டும் என்று கூறினார்கள். அதன்படி தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறைவனடி சேர்ந்ததும் அவரது சீடர்களினால் அவர்களின் நல்லுடல் ஒரு புனித பேழையில் வைத்து கடலில் விடப்பட்டது. அந்த பெட்டி ஐந்து ஆண்டுகள் கடலிலேயே பயணித்ததாக கூறப்படுகின்றது. ஒரு பெரிய மீன் ஒன்று அவரது உடல் இருந்த புனித பேழையை கோவளம் கடற்கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தது. இப்படி இருக்க ஒரு நாள் வாலாஜா நவாபாக இருந்த ஹஸரத் தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு. சென்னையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் மாமல்லபுரத்துக்கு அருகிலுள்ள கோவளத்தில் தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தர்கா காணப்படுகின்றது. தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல் ஹஸ்ராஜ் எனும் அரேபிய குலமரபைச் சேர்ந்தவர். அவர்களுடைய தந்தையார் பெயர் யுவார் என்றும் ஜயீத் இப்ன் அசீம் அன்சாரி என்றும் கூறப்படுகின்றது.
இளம் வயதிலேயே மெய்ஞானத் திறன் பெற்ற தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு போர் வீரராகவும் இருந்தார். நபித்தோழர்களான முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்களுடன் பத்ர் போரில் அவர் கலந்து கொண்டார்கள். தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு ஆலமுல் ஜின் எனப்படும் ஜின் வர்க்கத்தினரின் மறைவிடத்தில் ஐந்து ஆண்டுகள் தங்கி இஸ்லாமிய போதனைகளை வழங்கி வந்தார். அவர் அங்கு செல்வதற்கு முன் ஒரு புனித மோதிரத்தை நபிகள் நாயகம் செய்யதினா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் அன்பளிப்பாக வழங்கினார். இறுதி நாள் வரை அதை விரலில் அணிந்திருக்கும்படியும் கூறினார்கள். அது அவருக்கு பலமாகவும் பாதுகாப்பாகவும் அமைந்தது. கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சிக் காலத்தில் அரேபியாவிலிருந்து ஆசிய கண்டத்திற்கு பயணம் செய்ய விரும்பிய தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதன்படி சிந்து பிரதேசத்திற்கு வந்து பதினெட்டு ஆண்டுகள் தங்கி திருப்பணியாற்றினார்கள். பல அற்புதங்களை நிகழ்த்தி எண்ணற்ற மக்களுக்கு பரிகாரம் வழங்கி வந்த தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது மறைவுக்குப் பிறகு சீடர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை முறையாக எடுத்துரைத்தார்கள். குறிப்பாக தமது